Hi, welcome to Siva M N one four three சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி செடி எப்படி வளர்க்கணுன்றதை நம்ம ப்ராக்டிக்கலாகவே பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து அறுவடை டைம்ன்றதுனால அதை மட்டும் பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு மல்லி செடி வளர்க்குறத பற்றி தெளிவாக சொல்கிறேன். இந்த மல்லி செடியில் ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. இதில் குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, மரமல்லி, அதுக்கப்புறம் செடி மல்லி, கொடி மல்லி, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குங்க. இதில் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்க வேண்டிய செடிகள்லாம் நான் இப்போ பா பார்க்குறீங்க இல்லையா, இதை நான் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு தண்ணி ஊற்றி ஒரு பவுலுக்குள்ளார போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி செடியெல்லாம் நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோம். இதை வந்து நீங்கள் தெளிவாக பாருங்கள். இந்த செடி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி நான் வச்சுருக்கேன். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணுன்றதுனால எழுந்து வந்து பார்க்கும்போதெல்லாம் நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். அந்த டைமில் பார்த்தோம்னாலே நமக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்ன்றதுனால தான் இதை வச்சுருக்கேன். இது கூட இன்னொரு செடியும் சேர்த்து வச்சுருக்கேன். இதோட பூலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வெள்ளையாக நிறைய கொத்தாக இருக்க மாதிரி இருக்குங்க. இது நல்லா க்ளோஸ் அப்பில் கொண்டுன்னு வந்தோம்னா ரோசாப்பூ மாதிரி இருக்கும். இந்த செடி நான் சின்னதில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகிடுது. ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் நல்லா பூத்து குலுங்குற அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி செடி நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் பண்ணுறதுனால இது கண்டிப்பாக வைக்கலாம். பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட வாசம் பார்த்தீங்கன்னா நம்ம மு முக முகந்து பார்க்கணுன்னு இல்லை, கிட்ட போனாலே அதோட வாசம் வந்து நல்லா நிறைவாக இருக்கும். இது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காலையில் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் பிடிச்சாலே போதும் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக பூச்செடிலாம் அழகாக வரும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு க்ரியேட் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி செடி வச்சு பராமரிக்கிறது ஒன்றும் ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க. நீங்கள் போய்ட்டு நர்சரியில் ஒரு பத்து செடி மட்டும் வாங்கி போய் வச்சிங்கன்னா அந்த செடியிலேருந்து கிளை செடியெலாம் வரும்போது அதை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம வச்சு நிறைய மல்லி செடியை உருவாக்கிடலாம். இப்போ கொடி மல்லிலாம் வச்சிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். வீட்டு எதிர வீட்டு பக்கத்தில் வச்சிங்கனாலே போதும். அது நைட் டைம்லாம் நம்ம வெளியில் வரும்போது சுகமான ஒரு வாசனை வரும்.
முக்கியமாக இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்களும் இது போல் இதை போல் நீங்கள் வீட்டில் வச்சுட்டு நம்ம பெண் குழந்தைகள்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். Thank you, thank you very much.